6 மாதத்தில் 88 கிலோவில் இருந்தேன்னா 70 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன்.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
அதாவது 18 கிலோ நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னா ஏன் உங்களால் முடியாது? ஸோ கண்டிப்பாக உங்களாலேயும் வெயிட் லாஸ் பண்ண முடியும்.
என்ன மனுஷன்!
நீங்கள் ஆரோக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கன்னா நீங்கள் ஒரு 10 ரூல்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த 10 ரூல்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் நல்லா ஆரோக்கியமாக வெயிட் லாஸ் பண்ண முடியும்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இங்கே நிறையா பேருக்கு ஒரு பர்சனல் கைடன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால அவங்களால டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. என்னென்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் டீமோட்டிவேட் ஆகுறாங்க.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
ஸோ எங்கிட்ட வந்து பர்சனலாக ட்ரைன் பண்ண சொல்லி கேட்டு நிறைய பேர் வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் டயட் சார்ட் கொடுத்து என்னென்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, எந்த டைமில் சாப்பிடணும் அப்படிங்கிற ஃபர்தராக நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன். அவங்களும் ஃபாலோ பண்ணாங்க. இதில் நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தேன், ஒரு மாதத்துக்கு 2லேருந்து 3 கிலோ வரைக்கும் தான் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 15 நாள்லேயே 4 கிலோ வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு 3லேருந்து 4 கிலோ வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் 4-5 மாதத்தில் தாராளமாகவே நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண முடியும். உங்களுக்கும் பர்சனல் டயட் சார்ட் கொடுத்து ஃபாலோ பண்ணி கைடன்ஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னா நான் இந்த வீடியோட கடைசியில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பர்சனல் டயட் சார்ட் கொடுத்து உங்களை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேகமாக வெயிட் லாஸ் பண்ண முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன்.
சூப்பர்.
நிறையா பேர் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ஷார்ட்கட்டில் ப்ரோட்டீன் பவுடர், டேப்லெட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வழிகளில் போகிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் இருக்கும், ரிசல்ட் இருக்கும். ஆனால் அது லாங் டைம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் எப்போ அதை ஸ்டாப் பண்ணுறீங்களோ அப்போவே உங்களுக்கு வெயிட் மறுபடியும் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஆரோக்கியமான முறையில், இயற்கையான முறையில் உங்களுடைய உணவின் மூலமாகவே நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண முடியும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 10 ரூல்ஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதில் முதல் ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ். ஸோ ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ice cream, cakes, bread, parotta, chaat items, masala vada, இந்த மாதிரி இந்த ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஸ்நாக்ஸ் அதிகமாக சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறனாலையும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுல பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கிங்க.
ஓ கர்த்தரே.
செகண்ட் ரூல் பார்த்தீங்கன்னா உணவு. ஸோ நம்முடைய உணவு முறையில் நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாருமே இட்லி, தோசை அது மாதிரி தான் மேக்ஸிமம்லாம் சாப்பிட்ருக்கீங்க. ஸோ அந்த உணவு முறை எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணலான்னு பார்த்தீங்களா, கருப்பு கடலை, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், தட்டைப்பயிறு, பச்சை பயிறு. ஸோ அது மாதிரி நீங்கள் வேக வச்சு சாப்பிட்லாம், இல்லை அதை தோசை மாதிரியும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம்.
இன்னைக்கு
லஞ்சை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு அதிக அளவு அரிசி சாதம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் காய்கறிகளை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறாங்க. சொல்லப்போனால் நிறைய பேர் காய்கறிகள் எடுத்துக்கிறதே இல்லை. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சாப்பாடு கம்மியாகவும் காய்கறிகளை அதிகமாகவும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு உணவாக பார்த்தீங்க அப்படின்னா லைட் வெயிட் ஃபுட்டாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஹெவி ஃபுட்டாக நைட்டில் எடுத்துக்க வேண்டாம். முக்கியமாக இந்த சப்பாத்தி பரோட்டாலாம் ஹெவியாக எடுத்துக்க வேணாம். 2 சப்பாத்தி எடுத்துக்கங்க போதும். இல்லை உப்புமா, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் ஏதோ ஆம்லேட்டு, முட்டை அது மாதிரி சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
Super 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 G.
மூணாவது ரூல் டைமிங். டைமிங் வந்து யாருமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க. ஸோ காலையில் 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்கன்னா 9 மணிக்கு எடுங்க. ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன இருக்கிறது தப்பு கிடையாது. ரெண்டாவது லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி 1:30 மணி அந்த டைம்லையும், டின்னர் வந்து 7 to 8 அந்த டைமில் எடுக்கிற மாதிரியும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் காலை உணவு ஒரு டைம் ஸ்கிப் பண்ணுறீங்க, அப்புறம் மதிய உணவு ஒரு டைம் ஸ்கிப் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி நீங்கள் சப்ளிட் பண்ணி சாப்பிட்ருக்கனால உங்கள் பாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுது. இவங்க எத்தனை மணிக்கு சாப்பிட்றாங்க, எத்தனை மணிக்கு சாப்பிட மாட்டுறாங்கன்னு தெரியாதனால கன்ஃபியூஸ் ஆகிடுது. அதனால் உங்களுக்கு வெயிட் வந்துட்டு குறைய மாட்டேது, உங்களுக்கு கேஸ் ஃபார்ம் ஆகி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளை கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டு பழகிக்கிங்க. ரெகுலராக ஒரே டைமை ஃபாலோ பண்ணுங்கள்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ.
Rule number 4, food timing gap. அதாவது நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க, அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு சாப்பிட்றீங்க. அந்த இன்பிட்வீன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் டைம் இருக்கும். அந்த டைமில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் எதுவுமே எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து மினி ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மதியம் 2 மணிலேருந்து சாயங்காலம் ஒரு 7 to 8 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா 4 to 5 hours அந்த டைமில் டீ, காஃபி, ஸ்நாக்ஸு எதுவுமே எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகிற ரிசல்ட் இருக்குங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா tea, coffee, juice, cool drinks, soda இது மாதிரி குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸ் வேணும்னா சாப்பிடுங்க, வேணாம்னு நான் சொல்லலை. பட் டீ காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மொத்தமாக எதுவுமே சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் 4 மணி நேரம் கேப்பு, அதுக்கப்புறம் மதிய உணவுக்கும் இரவு உணவுக்கும் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கேப் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாவே ரிசல்ட் கிடைக்குங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
Rule number 5, fasting, intermittent fasting. So இந்த ஃபாஸ்டிங் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபாஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே 16 மணி நேரம் ஃபாஸ்டிங் போயிட்டுருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது 12 மணி நேரம் ஃபாஸ்டிங்கை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 14 மணி நேரம், அதுக்கப்புறம் 16 மணி நேரம் அப்படி போங்க. அதாவது டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு சாப்பிடுங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட 12 மணி நேரம் கேப் இருக்குது. அந்த 12 மணி நேரம் கேப்பில் நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. நீங்கள் தண்ணி குடிச்சிக்கலாம், இல்லை ஃப்ரூட்ஸாக சாப்பிட்னா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி 14 மணி நேரம் ஃபாஸ்டிங் நைட்டு 8 மணிக்கு சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 14 மணி நேரம் கேப் வரும். 16 மணி நேரம் ஃபாஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு நீங்கள் ஃபுட் எடுத்துக்கலாம்.
6 மணிக்கு மேலே நீங்கள் ஃபுட் எடுத்துக்க வேண்டாம். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா 10 மணி 16 மணி நேரம் உங்களுக்கு ஃபாஸ்டிங் கிடைக்கும். ஸோ நீங்கள் லெவல் பை லெவலாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் பாடி வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். நீங்கள் எடுத்தோமே 16 மணி நேரம் போயிட்டு திரும்ப 12 மணி நேரம் வந்து ஸோ மாற்றி மாற்றி சாப்பிட வேண்டாம்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ரூல் நம்பர் 5, ஸோ தண்ணீர். தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் யாருமே குடிக்கிறது கிடையாது. ஸோ தண்ணியும் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுவும் வெயிட் லாஸ் ஜேர்னியில். ஸோ ஒரு நாளைக்கு உங்களால் 3 லிட்டர் தண்ணி குடிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் குறைஞ்சது 2 லிட்டர் தண்ணி குடிங்க. ஸோ 2 லிட்டர் ரெகுலராக குடிச்சு பழகினதுக்கப்புறம் நீங்கள் போக போக 2.5 லிட்டரு 3 லிட்டரு அது மாதிரி நீங்கள் போக குடிக்க ஆரம்பிங்க. ஸோ உங்களுக்கு தண்ணி அளவு தெரியல அப்படின்னா நீங்கள் 2 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் வந்து கன்சியூம் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும் 2 லிட்டர் தண்ணி நாம் குடிச்சிட்டோம் அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ரூல் நம்பர் 7, வெயிட் செக்கிங். இங்கே பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து டெய்லி வெயிட் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ வெயிட் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் கூட குறையாது.
டேய் சும்மாறா.
ஸோ நீங்கள் ஒரு ஃபுட்டை டயட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டே 1ல் வெயிட் செக் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தது டே 15ல் தான் நீங்கள் வெயிட் செக் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டு இருந்த ஃபுட் ஹேபிட் வேறு, இப்போ டயட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபுட் ஹேபிட் சேஞ்ச் பண்ணி சாப்பிட்றதுனால அந்த ஃபுட்டு வந்து உங்கள் பாடியில் அடாப்ட் ஆகிறதுக்கு, ரியாக்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 நாள் டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த டைமில் போயிட்டு நீங்கள் ப்ராசஸிங்கில் இருக்கிற டைமில் போய் நீங்கள் வெயிட் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் வந்து லாஸ் ஆன மாதிரியே உங்களுக்கு ஃபீல் இருக்காது, வெயிட் லாஸும் ஆயிருக்காது. உங்களுக்கு எப்போ வெயிட் லாஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா டே 10லேருந்து டே 15 அந்த பிட்வீன் கேப்பில் பார்த்தீங்கன்னா 10வது நாள்லேருந்து 15வது நாள் உங்களுக்கு வெயிட் லாஸு டக்குன்னு நடக்கும். ஒரு 1.5 கிலோ 2 கிலோ டக்குன்னு உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ரூல் நம்பர் 8, டெய்லி பேசிஸில் யாருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறதே கிடையாது. ஆரஞ்சு பழம், கொய்யா பழம், ஆப்பிள் இந்த 3 பழத்தையுமே நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். ஆப்பிள் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொய்யா பழமும் ஆரஞ்சுமும் ரெகுலராக சாப்பிட்டு வாங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, உங்களுக்கு டைஜஷனுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ரூல் நம்பர் 9, ஒர்க் அவுட். நீங்கள் வீட்டில் இருக்க நிறைய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டைமே கிடையாது. வீட்டு வேலைகளை பார்த்துட்டு மறுபடியும் வந்துட்டு சமையல் செஞ்சுட்டு திரும்பவும் வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டைமும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டெய்லி பேசிஸில் வந்து வாக்கிங் போங்க. இந்த வாக்கிங் எப்படி போகலான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லியும் 3000 ஸ்டெப்ஸ் நடங்க. ஸோ 1 வீக்கில் வந்து 3000 ஸ்டெப்ஸ் நடங்க. அதுக்கப்புறம் 4000 ஸ்டெப்ஸாக மாற்றுங்க. ஸோ படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்து நீங்கள் ஒரு 7000 8000 அந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் ஸ்டெப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ அதுவே உங்களுக்கு போகும். ஓரளவுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு அது ஆடட் அட்வான்டேஜ் தான், உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் வெயிட் லாஸ்க்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து வாக்கிங்னாச்சும் அட்லீஸ்ட் போங்க. ஸோ உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும் வெயிட் லாஸ்க்கு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ.
Rule number 10. So இந்த 10வது ரூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, don't compare others. So நீங்கள் யாரையும் யாரு கூடயுமே கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் நீங்கள் தான். உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும்னு நீங்கள் நினைங்க. அவங்க வந்து சீக்கிரம் வெயிட் லாஸ் பண்ணிட்டாங்க, நாம் வந்து என்ன வெயிட் லாஸ் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரி பண்ணாதீங்க.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
ஒரு சிலருக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வெயிட் லாஸ் ஆகும், இன்னொருத்தருக்கு வந்து ஸ்லோவாக வெயிட் லாஸ் ஆகும். ஸோ அது மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து யார் கூட கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த வெயிட் லாஸுங்க வந்து ஒரு காம்படிஷன் கிடையாது. உங்களுடைய உடலை நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்துக்க போகிறீங்க. அதனால் கம்பேர் பண்ணிக்காமல் நீங்கள் என்ன சாப்பிடணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். மற்றவங்க யாரோ ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எதுவும் காதில் வாங்கிக்காதீங்க. பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் எதையுமே திரும்பி பார்க்காம உங்களுடைய பாதையை நோக்கி நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
இந்த 10 ரூல்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இதில் 100% எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராட்ச்ல இருந்து. நாளைக்கு டே 1.
நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், என்னால் வெயிட் லாஸ் பண்ணவே முடியல. நீங்கள் வந்து எனக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கைட் பண்ணுங்கள் அப்படின்னா நான் உங்களுக்கு கைட் பண்ண ரெடியாக இருக்கேன். ஸோ நீங்கள் என்னென்ன ரெகுலராக சாப்பிட்ணும், சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ப்ராப்பர் டயட் சார்ட் கொடுத்து நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணணும், டயபெட்டிஸ் இருக்குது, தைராய்டு இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும்.
சூப்பர்.
நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களுடைய பேர், வயது, உயரம், எடை, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணதும் நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசுவேன். உங்களுக்கு ஃப்ரீயாக டயட் சார்ட் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். Breakfast diet chart, lunch diet chart, dinner diet chart அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிக்கிங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அப்கமிங் டேஸில் நான் லைவில் வரேன். உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருந்தாலும் எனக்கு அந்த லைவ் செக்ஷனில் நீங்கள் கேள்விகள் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
Good news.
லைவில் உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வெயிட் லாஸ் பண்ணி ஹாப்பியாக இருக்கட்டும். எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்போம். Thank you.